எப்போ மெயின் மேட்ருக்கு வரீங்க? ஏதோ சுவிட்சர்லாந்தில் ஜெனீவால கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொன்னீங்களே, அந்த மேட்ருக்கு வாங்க சார். இந்த Large Hadron Collider அப்படிங்கிறது என்னன்னா, பல கிலோமீட்டர் தூரத்துக்கு நிறுவப்பட்ட ஒரு பெரிய குழாய். அந்த குழாய் வந்து எப்படி இருக்குன்னா, இப்படியே ஸ்பைரலாக இப்படியே சுற்றி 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 வரும். குழாய்னு நான் சொன்ன உடனே அதை நம்ம வீட்டில் இருக்க அந்த தண்ணி பைப்பை நினச்சிக்காதீங்க. அந்த பைப்பு வந்து இந்த ரூம் சைஸுக்கு இருக்கும், சரியா? அதில் என்ன ஆராய்ச்சி பண்ணுவாங்கன்னா, அந்த பைப்பில் வரிசையாக காந்த புலங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அதாவது ஒரு காந்தம் வந்து சவுத் போலாக இருக்கும், அதுக்கு அடுத்த காந்தம் நார்த் போலாக இருக்கும், அதுக்கு அடுத்தது சவுத்தாக இருக்கும். இப்படி மாற்றி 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 இருக்கும். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சென்டரில் வச்சு ஒரு புரோட்டானை இல்லை ஒரு எலக்ட்ரானை இந்த மாதிரி பேசிக் பார்ட்டிகிள் ஒன்றை வேகமாக அனுப்பி விடுவாங்க. அப்படி வேகமாக அனுப்பும்போது என்ன ஆகும்னா, அதோட ஸ்பீடு வந்து கொஞ்சம் நேரம் ஆக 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 ஸ்பீடு ஜாஸ்தி ஆகிட்டே போகும். ஏன்னா இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு மாற்றி மாற்றி இருக்கு பார்த்தீங்களா, அதனால ஒன்று ஒவ்வொரு மேக்னெட்டிக் ஃபீல்டும் அதை தள்ளி விட தள்ளி விட தள்ளி விட அடுத்து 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 வேகமாக போய் கிட்டத்தட்ட ஒளியின் வேகத்துக்கு வந்துடும் அந்த பார்ட்டிகிள். அப்படி வரும்போது அந்த பார்ட்டிகிளை கொண்டு போய் இன்னொரு அதே மாதிரி வேகத்தில் வரக்கூடிய இன்னொரு பார்ட்டிகிளோட வச்சு மோத விடும்போது அதன் தன்மைகள் எப்படி மாறுது அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்றது தான் அந்த கொலைடர்.